Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆலய அதிசயங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோவிலினுடைய சிறப்பு அம்சத்தை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய முருகனுக்கே உகந்ததான குமரகோட்டம் அப்படிங்கிற ஒரு அழகான ஆலயத்துல தான் இருக்கும். அதுவும் நம்மளுடைய சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல நிறுவனர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள் கூட தான் இணைஞ்சிருக்கோம் இந்த ஆலயத்துல. குருஜி வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வந்து உங்களுக்கு பிடித்தமான முருகன் ஆலயத்துல இங்க இன்னைக்கு இணைஞ்சிருக்கோம். இந்த ஆலயத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமாமா,
அதே மாதிரி இதுக்குள்ள என்னெல்லாம் அம்சங்கள் இருக்குங்கிறத நீங்க வந்து நேயர்களுக்கு சொல்லணும். கோவிலுக்கு போலாமா?
நிச்சயமா போலாம். முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி அந்த எனர்ஜெட்டிக்கான பவரோடைய மக்கள்கிட்ட நம்ம அதற்கான விளக்கத்தை கொடுக்கலாமா.
இதை தாண்டின ஒரு சில சர்ப்ரைசஸும் வந்து குருஜி கொடுக்கறதா இருக்கார் மக்களுக்கு. வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள், தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள். முருகன் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள், முருகன் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள். காலம் எல்லாம் துணையிருக்கும் அழகை பாருங்கள், முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள். கருணையே வடிவான முருகன் பாருங்கள், நம் கவலை எல்லாம் தீர்த்து வைக்கும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். சண்முகமாய் ஒளி வீசும் அழகை பாருங்கள், முருகன் சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் அழகை பாருங்கள்.
ஆரோகரா என்று சொல்லி பாட்டு பாடுங்கள், ஆரோகரா என்று சொல்லி பாட்டு பாடுங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். வேலும் மயிலும் துணையெனவே அழைத்து பாருங்கள், முருகன் வேலெடுத்து ஆடி வரும் அழகை பாருங்கள். குன்றுதோறும் ஆடி வரும் குமரன் பாருங்கள், குன்றுதோறும் ஆடி வரும் குமரன் பாருங்கள், அவன் கன்று போல துள்ளி வரும் ஆட்டம் பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகன் பாருங்கள். பழத்துக்காக சண்டை போட்ட பாலன் பாருங்கள், முருகன் பண்டாரமாய் வந்து நிற்கும் கோலம் பாருங்கள். பொய்ட்டியிலே ஜடையிருக்கும் அழகை பாருங்கள், முருகன் உள்ளம் கையில் வேலிருக்கும் அழகை பாருங்கள். நெற்றியிலே நீரிருக்கும் அழகை பாருங்கள், நெற்றியிலே நீரிருக்கும் அழகை பாருங்கள், அந்த வெற்றி வடி வேலன் வரும் அழகை பாருங்கள், அந்த வெற்றி வடி வேலன் வரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். உண்டியலில் பணமில்லையா செந்தில் நாயகா, உனக்கு உடுத்தி கொள்ள பட்டில்லையா பழனி ஆண்டவா. ஏனென்று கேட்டு பார்க்க சேர்ந்தே வாருங்கள், ஏனென்று கேட்டு பார்க்க சேர்ந்தே வாருங்கள், முருகன் எல்லாத்திற்கும் சிரித்து நிற்கும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். வேலெடுத்து ஆடி வரும் வேலன் பாருங்கள், முருகன் விதவிதமாய் மயிலேறும் அழகை பாருங்கள். வண்ணமயில் ஆடி வரும் ஆட்டம் பாருங்கள், வண்ணமயில் ஆடி வரும் ஆட்டம் பாருங்கள், கூற மணவாளன் வருகின்ற அழகை பாருங்கள், கூற வள்ளி மணவாளன் வரும் அழகை பாருங்கள். தள்ளாத கிழவன் வாரார் விலகி நில்லுங்கள், அவன் தாடி மீசை நரைத்திருக்கா பார்த்து சொல்லுங்கள்.
பல்லு போன கிழவன் வாரார் பாரார் உஷாரு, அவன் பக்கத்திலே வள்ளியம்மை ரொம்பவும் ஜோறு. பல்லு போன கிழவன் வாரார் பாரு உஷாரு, அவன் பக்கத்திலே வள்ளியம்மை ரொம்பவும் ஜோறு. வள்ளி தெய்வ யானையுடன் முருகன் பாருங்கள், அவன் வண்ணமயில் ஏறி வரும் அழகை பாருங்கள். முல்லை பூ போல் சிரித்து வரும் காட்சி பாருங்கள், முல்லை பூ போல் சிரித்து வரும் காட்சி பாருங்கள், அதில் எல்லை இல்லா பேரின்பமும் இங்கே பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சுவாமிநாத சுவாமிக்கு, சிவஸ்கந்தமூர்த்திக்கு. ஸ்ரீ குருப்பியோ நமஹா. இன்று நாம் காஞ்சியிலே ஒவ்வொரு திருத்தலமாக தரிசித்து தற்பொழுது குமரக்கோட்ட முருகப்பெருமானை தரிசு முடித்துவிட்டு நிறைவான தரிசனம் பெற்று முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளை அனைவரும் பெற்று அமர்ந்திருக்கிறோம். இந்த திருத்தலத்தினுடைய சிறப்புகள் என்ன என்று சொல்லும் பொழுது, முருகப்பெருமான் பிரம்மச்சாரியாக, பொதுவா முருகப்பெருமான் அப்படின்னாலே வள்ளி தெய்வானை அப்படின்ற ஒரு எண்ணம் தான் தோன்றும். இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஞான குரு நிலையில் பிரம்மச்சரியத்தை அழகாக கடைபிடிக்கும் விதமாக அபயக்கரத்தோடு காட்சியளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலமாக இத்திருத்தலம் இருக்கிறது. கந்தபுராணம் காஞ்சியிலே மிகவும் சிறப்புமிக்க கந்தபுராணமானது இயற்றப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். உங்கள் குழந்தைகளுக்கு யாருக்கெல்லாம் ஞானம் வேண்டுமோ, யாருக்கெல்லாம் பேச முடியாத திறன் இருந்தால் அந்த பேச்சை அழகு தமிழாக பேச வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த முருகப்பெருமானுக்கு உண்டு. இந்த காஞ்சியிலே காஞ்சி காமாட்சிக்கும் ஏகம்பரநாதருக்கும் நடுவில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமானாதனால் சோமஸ்கந்தர் எனும் ஒரு அமைப்போடு இந்த ஊரினுடைய திருத்தலமானது அற்புதமாக போற்றப்படுகிறது. ஒரு ஜோதிடத்தின் அடிப்படையில் காரகத்துவமாக செயல்படுத்தி பார்க்கின்ற பொழுது இந்த திருத்தலம் மிகவும் ஞான நிலை உயருவதற்கு ஒரு அற்புதமான திருத்தலம். உயர்கல்வியில் யாரெல்லாம் வளர வேண்டுமோ, உங்கள் குழந்தைகள் எல்லாம் யாரெல்லாம் ஞானத்தில் குறிப்பாக பேச்சு திறனில் சிறக்க வேண்டுமோ ஞாபக sakthi அதிகம் பெற வேண்டுமோ, இந்த குறைகள் உள்ளவர்கள் எல்லாம் இங்கு இருக்கக்கூடிய குமரக்கோட்ட முருகனை அற்புதமாக தரிசித்து நிறைவான பலனை பெறலாம். இன்று சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல மாணவர்களோடு அந்த அருளையும் அந்த ஞானத்தையும் அதே போன்று அந்த முருகன் எந்த அளவிற்கு ஞான பழத்தின் வடிவாக எந்த அளவிற்கெல்லாம் ஞான நிலையில் உயர்ந்திருக்கிறாரோ அதே ஞானத்தை இந்த சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல மாணவர்களும் பெற வேண்டும் என்ற நோக்கோடு இங்கு அழைத்து வந்திருக்கிறோம். இன்றைய தரிசனம் சிறப்பாக பூர்த்தியாயிற்று. முருகப்பெருமானுக்கு நன்றிகள். வெற்றிவேல் முருகா.
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய சர்ப்ரைசஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் குருஜி கூட. நம்ம வழக்கம் போல ஸ்பெஷல் அபிஷேகம் எல்லா கோவில்லையும் வந்து சிறப்பு அபிஷேகம் ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. இங்கேயும் அதுதான் சர்ப்ரைஸா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா குருஜி முருகன் மேல எவ்வளவு அழகான ஒரு பாடல் பாடினாரு, அருமையான ஒரு குரல் வளம். அந்த முருகனுடைய அபிஷேகத்தை குருஜியினுடைய குரலோட சேர்த்து பார்க்கும்பொழுது முருகனை நேர்ல பார்த்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு ஆலய அதிசயம் நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.